வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மன்னிச்சுக்கோங்க, இன்றைக்கி மைக்கை நான் கொண்டு வர மறந்துட்டேன். காலையிலேயே ஸ்மாக்டவுன் நடந்துட்டு சரி ரிவ்யூ போடணும் அப்படிங்கிறதுக்காக மொபைல் மைக்கிலேயே பேசுகிறேன், கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இன்றைக்கி Seth Rollins, Roman Reigns, C M Punk என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மன்னிச்சுக்கோங்க, நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் சைடை பற்றி பார்க்கணுன்னா உண்மையிலேயே நல்ல வரவேற்பு இன்றைக்கி கொடுத்தாங்க. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் இன்றைக்கி Roman Reigns, Seth Rollins segment ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற திங்ஸில் தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா your OTC அவர் தான் வராரு. ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை வரவேற்கும் விதமாக we the one அப்படிங்கிற சிம்பிளை காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்கள் மத்தியில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் O T C, my O T C, your O T C அப்படிங்கிற பேரை மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டில் நடந்த இந்த ஸ்மாக்டவுனில் மக்கள் வரவேற்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ Roman Reigns வந்து இத்தாலி நாட்டை பார்த்து சொல்கிறாரு, பல நோனியா மக்களே, இங்கிலாந்து இருக்கும் உங்கள் எல்லாரையும் ட்ரைபிள் சீஃபாகி நான் வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாருமே உங்கள் ஓடிசியை எக்னாலேஜ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி Roman Reigns கேட்க ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆமாம் நாங்கள் உங்களை எக்னாலேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா எதை பற்றி பேசலாம், எதை எதை பற்றி இப்போ இந்த இடத்துல பேசலாம் அப்படின்னு கேட்கும்போது என் மைண்டுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம் தான் தோணிக்கிட்டே இருக்குது. அது C M Punk, C M Punk, C M Punk, C M பங்கை பற்றி தான் என் மைண்டுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. சிஎம் பங்க் ராயல் ரம்பிளை அவன் என்னை எலிமினேட் பண்ணியிருப்பான். நான் அவங்ககிட்ட சொன்னேன், ராயல் ரம்பிள் எனக்கு ரொம்பவே முக்கியமானது, அதை நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட நான் சொன்னேன். ஆனால் அந்த ராயல் ரம்பிள் வெற்றி பெறாமல் என்னை எலிமினேட் பண்ணது அந்த சிஎம் பங்க். அடுத்து நான் இன்னொருத்தனை பற்றி சொல்லி ஆகணுமே, seth Rollins. seth Rollins வந்து அதே ராயல் ரம்பிள என்னை கில் பண்ணான். நான் இவ்வளோ நாள் இந்த இடத்துக்கு வரலை, உங்கள் எல்லாரையுமே பார்க்கல, நீண்ட நாள் உங்கள் எல்லாருமே பார்க்கல அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த seth Rollins. அவன் என்னை அட்டாக் பண்ணான், அதனால் எனக்கு இன்ஜுரி ஏற்பட்டது, அதனால் நான் உங்கள் எல்லாரையுமே பார்க்கல. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ என்ன அடித்த சிஎம் பாங்க நான் மேடிசன் ஸ்கொயர் கார்டனில் பழி வாங்கிட்டேன். அதே மாதிரி seth ரோலன்ஸையும் நான் பழி வாங்கிட்டேன். அவனை நான் பழி வாங்கினது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக என்னை எப்படி அட்டாக் பண்ணணும் அதே மாதிரி அட்டாக் பண்ணேன். இதுக்கப்புறமா அவன் புரிஞ்சிருப்பான் Roman Reigns எந்த விதமான வட்டியையும் முதலோட கொடுப்பான் அப்படின்னு. நான் நீண்ட நாளுக்கு அப்புறமா உங்கள் எல்லாருமே இந்த இடத்துல பார்க்க வந்திருக்கேன் தான். ஆனால் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்னும் ரெண்டு பேரை பார்க்கணும், அவங்க முன்னாடி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்துள்ளேன். நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும். My brother shield brother Seth Rollins மற்றும் சிஎம் பங்க். உங்கள் ரெண்டு பேரை பற்றி தான் நான் இந்த இடத்துல பேசுகிறேன். ரெண்டு பேரும் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி Roman Reigns பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் கால் அவுட் பண்ணுறாரு. அப்போ அந்த இடத்துக்கு செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா அமர்க்கலமான தீம் மியூசிக்கோட மக்கள் மத்தியில் வராரு. ரோமன் ரெயின்ஸோட கோட்டையிலேயே தான் வந்து ஆதிக்கம் செலுத்துவேன் அப்படிங்கிறத காட்டுறாரு போல இருக்குது seth Rollins. அப்படியே Roman Reigns பக்கம் போயிட்டு, Roman Reigns ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம பார்க்குறோம்ல, உங்கள் ரோமன் ரெயின்ஸும் அடிக்கடி வரமாட்டார், ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வருவார். அப்புறம் மிஸ்டர் ரோமனுக்கு பின்னாடி இருக்க உனக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீ cm punk கதையை ஃபுல்லாக முடிச்சிட்டியா? இல்லை. ஆனால் நான் சிஎம் பங்கோட கதையை Madison Square Garden steel cage மேட்சில் கிட்டத்தட்ட ஃபுல்லாக முடிக்க முயற்சி பண்ணிட்டேன். ஆமாம், நான் வெற்றி பெறதுக்கு நீ என் காலை பிடிச்சி இழுத்து வின் பண்ண வச்ச. ஆக்சுவலி இல்லை, நீ என்ன இழுக்காட்டாலும் நான் அந்த மேட்ச்சில் சிஎம் பங்கோட கதையை முடிச்சிருப்பேன், க்ளீனாக முடிச்சிருப்பேன்டா. நான் இன்னைக்கு சிஎம் பங்கோட கதையை ஆல்மோஸ்ட் முடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். நீ தேவையில்லாமல் குறுக்கால வந்துட்ட, அதனால தான் நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறோம். அன்னைக்கு நீ மட்டும் குறுக்கால வராமல் இருந்திருந்தேன்னு வையேன், நான் cm punk கதையை எப்போவோ சுலபமாக முடிச்சிருப்பேன். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கான எந்த விதமான விஷயமும் இருந்திருக்காது. இது ஒரு புது சாப்டர் ரோமன். இந்த சாப்டரில் நீயும் நானும் இருக்கிறோம். இந்த சாப்டரில் இங்கே இருக்கிற மக்களில் பல பேர் உன்னை நேசிக்கலாம். ஆனால் அவங்க எல்லார்ட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அவங்க என்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, நீ ஒரு கோலப்பைய. ஒன்று நான் வந்து பல முறை வீழ்த்தி இருக்கிறேன், இந்த முதலையும் உன்னை வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் எதை பற்றி பேச வரேன் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த இடத்துல நீ மட்டும் இருக்கக்கூடாது, என்னுடைய இன்னொரு எதிரி, நான் அந்த உன்னோட பேரை சொல்லதுக்கு பிடிக்கல, இந்த மக்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறானுங்களே, அவனைத்தான் நான் கூப்பிட்றேன் வாடா அப்படிங்கிற மாதிரி seth Rollins கூப்பிட்றாரு. seth Rollins யாரை கூப்பிட்றாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். C M Punk, hero of the கதாநாயகன், அவர் வராரு. ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு சிஎம் பங்குக்கு கிடைக்குது. பார்லிமெண்ட்டை பாருங்களேன், ஆத்தாடி என்ன விட்டுருங்கயா, இந்த ஸ்டோரில் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிஞ்சு நிற்கிறாரு. cm punk ரசிகர்கள் முன்னாடி வரும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே C M Punk C M Punk C M Punk அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு அளிக்கிறாங்க. cm punk தன்னுடைய மைக் எடுத்து, என் வலது கையில் இப்போ மைக் இல்லை, உங்களுடைய சூனியம் இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்கும் சூனியம் வைக்கிறதுக்காக தான் இந்த மைக்கை கொண்டுட்டு உங்கள் முன்னாடி நான் வந்திருக்கிறேன். ராயல் ரம்பில் நடந்ததை பற்றி Roman Reigns ஏதோ சின்ன புள்ள மாதிரி பெருசாக பேசுகிறான். பால், நான் ஒன்று கேட்குறேன், ராயல் ரம்போடைய விதிமுறை என்ன? அது ஒருத்தனை ரோப்பை விட்டு எலிமினேட் பண்ணணும். நான் என்ன உன்னை துரோகம் பண்ணி எலிமினேட் பண்ணனா, இல்லை உன் மேலே வந்து எனக்கு துரோகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலிமினேட் பண்ணனா? பாலுக்கிட்டேயே போய் கேளுப்பா.
உண்மையிலேயே நான் வந்து உன்னை எலிமினேட் பண்ணது அந்த மேட்சுக்காக தான். என்ன உனக்கு பிடிக்கல, ஒரு cm punk eliminate பண்ணிட்டான் எனக்கு பிடிக்கல அப்படின்னா, இந்த cm punk தானே உனக்கு வார் கேமில் உன் குடும்பத்தை விட்டு தனியாக நிற்கும் போது என் குடும்பத்துக்கு ஆதரவு செலுத்த யாருமே இல்லையே, எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, வார் கேமில் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு கெஞ்சி கூட்டாடி கிடக்கும்போது உன் பின்னாடி இருக்கிற பாலியம்மன் என்னை கூப்பிட்டான் உனக்கு சப்போர்ட் பண்ண. உனக்கு சப்போர்ட் பண்ண எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை ரோமனு. பட் ஆனால் இந்த பாலையா கூட்டானே அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன், ஹெல்ப் பண்ணேன். அன்னைக்கு நீ வந்து வார் கேமை வெற்றி பெறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான். நான் இல்லைன்னா நீ அன்னைக்கு வார் கேமை வெற்றி பெற்றிருப்பியா? மாட்டேன். ஆனால் நீ வார் கேம்லேயும் உன்னுடைய திமிருத்தனத்தை காட்டின, அதுக்கப்புறமும் காட்டின. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணி அந்த நஞ்சு விசுவாசம் இல்லாமல் இருந்த கிட்டத்தட்ட நீ ஒரு நஞ்சு கெட்டவன் தான். இருக்கிறான seth Rollins அவன் ஒரு கேவலமான ஒரு பிறவினா, இப்போ நான் சொல்கிறேன் நீயும் ஒரு கேவலான பிரதி தான். நீங்கள் ரெண்டு பேரும் பிரதர்ஸ் தானே. எனக்கு என்னமோ சரியாக தான் தோணுது. வார்டு கேமுக்கு அப்புறமா பால் ஹேமன் வந்து என்னை பார்க்கல, நான் வந்துட்டு ஒரு வரம் கேட்டேன், அதையும் அவன் நேரத்தில் கண்டிப்பாக கேட்பேன், அந்த நேரத்தில் அவன் கண்டிப்பாக அதை செஞ்சாகணும். சரி, நான் இந்த இடத்துல ஒருத்தருங்க நன்றி சொல்ல விரும்புகிறேன். நன்றி சொல்ல உனக்கு வாழ்த்தையில உனக்கு பாலு ஏமனு அப்படி டைரெக்டாக பாலியம்மன் பக்கம் போயிட்டாருங்க cm punk. பாலியம்மனை பார்த்து, பால் நான் உனக்கு நன்றி சொல்கிறேன், நான் சொன்னேன் அப்படிங்கிற ஒத்த காரணத்துக்காக பா சிஎம் நம்ம Roman ரெயின்ஸை இத்தாலி வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. Roman Reigns வந்து உன் ரசிகர்களை பார்க்கக்காக வரல, நீ சொன்னதுக்காக வந்துட்டான், அதுவும் நான் சொன்னதுக்காக நீ வர வச்சுட்டியே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. Roman Reigns அப்படியே பாலியம்மனை திரும்பி பார்க்குறாரு. யோ பாலு, இவன் சொன்னான் அப்படிங்கிறதுக்காக தாயா என்னை இத்தாலி நாட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. இல்லை ரோமன், இது எல்லாமே தேவைதான் அப்படிங்கிற மாதிரி பாலியம்மன் வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு. இவனுக்காக வர சொல்லிட்டியே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது cm punk செம்ம கடுப்பாயிட்டாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கின Roman Reigns இப்போ டேரக்ட்லி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாரு. Sorry, C M Punk Roman Reigns attack பண்ணுறாரு. ஒரு மூலையிலிருந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணுறத பார்த்துக்கிட்டு இருந்த seth Rollins, நீ என்னடா அவனை அட்டாக் பண்ணுறது, நான் தான் அட்டாக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸை தள்ளி விட்டுட்டு சிஎம் பங்கை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. இப்போ ரெண்டு பேருக்குமே தேவை cm punk. ராக்குக்கு எப்படி தேவை சோலோ, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் தேவை cm punk. ரெண்டு பேரும் மாறி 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 cm punk attack பண்ணுறாங்க. சிஎம் பங்கும் பார்த்தீங்கன்னா ரோமனையும் அட்டாக் பண்ணுறாரு, அனதர் டைம் seth ரோலன்ஸையும் அட்டாக் பண்ணுறாரு. இவங்க மூணு பேருக்குள்ளே பயங்கரமான சண்டை வரும்போது இப்போது டேபிளுக்கு மேலே ஏறி cm punk ரெஸில்மேனியா லோகோவை காட்டுறாரு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது ரோமனு, செத்து உங்கள் ரெண்டு பேருடைய கதையை ரசல்மேனியாவில் முதிக்கிறேன்டா, என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஸில்மேனியா லோகோவை கை காட்டி நம்ம Roman Reigns பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பதில் கையை காட்டுறாரு. ஸோ அஃபிஷியல் ஆகுது, நம்ம Roman Reigns கூட seth Rollins கூட cm punk மோதுறாரு அப்படிங்கிறத. இப்போ seth Rollins இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டுட்டு, நீ என்னடா ரசல்மேனியா லோகோவை காட்டுறது, நான் காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ரசல்மேனியா லோகோ காட்டி, இப்போ சொல்கிறேன் ரோமனு cm punk உங்களை ரசல்மேனியாவில் சந்திக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி இவரும் ரசல்மேனியா லோகோவை காட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ரோமன் சும்மா இருப்பாரா? கீழே இருக்கிற ஸ்டீல் ஸ்ட்ரெப்பை எடுத்து அடிக்க வரண்டா வரண்டான்னு சொல்லிட்டு அதை எடுத்து மூஞ்சிலேயே அடி, சரியான போல மூஞ்செல்லாம் பொழஞ்சிருச்சு. அடிச்சு முடிச்சோன்னா இப்போ ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் ரசல்மேனியா லோகோவிடம் கை காட்டுறாரு. நீங்கள் என்னடா கை காட்டுறது, நான் கை காட்டுறது சொல்கிறேன், ரசல்மேனியாவில் உங்களை எதிர்த்து மோதுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸும் கை காட்ட ரெஃப்ரிஸ் எல்லாருமே இவங்க எல்லாருமே பிரித்து விட இன்னைக்கான செக்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அனல் பறக்கிற Seth Rollins versus Roman Reigns versus C M Punk ரசல்மேனியாவில் official ஆயிடுச்சு நண்பர்களே.